Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலாக ரொம்ப ரொம்ப சூப்பராக அண்ட் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் கார்த்திக் வந்துட்டு போலி சாமியாரை கண்டுபிடிச்சே ஆகணும், அந்த ஆளை கண்டுபிடிச்சா கண்டிப்பாக வந்துட்டு நிறைய விஷயங்கள் உண்மை தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலி சாமியாரை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆர்டிஸ்ட்டை கூட்டிகிட்டு வர்றாரு. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற ஆங்கிளில் ஒருத்தவங்க எப்படி இருப்பாங்கன்றதை அப்படியே அக்யூரேட்டாக வரைஞ்சிருவாராம். ஸோ அப்படி ஒரு பர்சனை கூட்டிகிட்டு வந்து தீபாவை கூப்பிட்டு, நீங்கள் போலிச்சாமியாரை பார்த்துருக்கீங்களா, ஸோ அவர் எப்படி இருப்பார் அப்படின்றத இவர்கிட்ட சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படியே இவர் வரைவார். ஸோ வரைஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் பார்த்த அந்த ஆளும் இந்த ஓவியத்தில் இருக்கவரும் ஒரு ஒரே மாதிரி இருக்காங்களா அப்படின்றத நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாரு. உடனே தீபா வந்துட்டு சரிங்க சார் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் சொன்ன மாதிரி அந்த ஒரு ஆர்டிஸ்ட்டும் வரைய ஆரம்பிக்கிறாரு. தீபாவும் ஒவ்வொரு விஷயமா சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அண்ட் ஃபைனலி அவர் வரைஞ்சி முடிச்சாரு. அந்த ஓவியத்தை பார்த்தோன்னே தீபா சொல்கிறாங்க, சார் இவர் அந்த சாமியார் மாதிரியே தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்தி அந்த ஒரு ஓவியத்தை வாங்கி பார்த்துட்டு சரி ஓகே, இந்த ஓவியத்தில் இருக்கிறவருடைய ஃபோட்டோ மேட்ச் ஆகிற மாதிரி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் எனக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இந்த ஒரு ஓவியத்தை கொடுத்துறாரு. டிராயிங்கை கொடுத்தோன்னே இன்ஸ்பெக்டரும் தேடி பார்த்துட்டு அந்த ஒரு ஆளையும் கண்டுபிடிச்சாராரு. ஸோ அந்த ஒரு ஃபோட்டோவையும் இந்த ஒரு ஓவியத்து கூட அந்த ஒரு டிராயிங் கூட மேட்ச் ஆகிற ஃபோட்டோவையும் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக் அனுப்புகிறாங்க. அதை பார்த்தோன்னே கார்த்திக்கு பயங்கர ஷாக், இவரா இந்த ஆளா? ராஜா வந்துட்டு மாப்பிள்ளை இந்த ஆளை தெரில, இந்த ஆள் வந்துட்டு இப்போ தான் நம்ம ஸ்டேஷன்லேருந்து ரம்யா மேடம் கூட சண்டை போட்டோம், அந்த சேகர் மாப்பிள்ளை, ஆமாம் கரெக்டு, ஆனால் இந்த டிராயிங் இந்த ஆள் கூட மேட்ச் ஆகுதுன்னா அப்போது உண்மையிலேயே அந்த ஆள் தான் போலீஸ் சாமியார், அப்போ அந்த ஆள் நம்மளை ஏமாற்றிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாப்பிள்ளை அந்த ஆள் ஏமாற்றிட்டானா இல்லை, நம்ம அந்த ஆள்கிட்ட ஏமாந்துட்டோம், அவனை நம்ம உடனே கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்ருக்காரு நம்ம ராஜா. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ரம்யாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. ஐயோ என்ன இந்த கார்த்திக் பாட்டுக்கு ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறான், நம்ம அவ்வளோதான் மாட்டிக்கிட்டோமா, ஐயோ கார்த்திகிட்டேருந்து தப்பிக்கிறதுக்கு நமக்கு வேறு வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு என்ன பண்ணுறது தெரியாமல் அப்படியே பயத்திலையும் பதட்டத்திலையும் முழிச்சிட்ருக்காங்க. உடனே கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேகர், ரம்யா இந்த சேகர் உங்களுக்கு தெரிஞ்சவன் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை கார்த்தி அது வந்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க எனக்கு ஆஃபீஸ்லேருந்து கால் வருதுன்னு சொல்லிட்டு ரம்யா அப்படியே எஸ்கேப் ஆடுறாங்க அந்த இடத்துலேருந்து. உடனே தனியாக போய் நின்று சேகருக்கு ஃபோன் பண்ணி, சேகர் நீ எங்கே இருக்க, உடனே நீ எங்கே இருந்தாலும் அங்கே இருந்து டக்குன்னு கிளம்பிடு, இல்லைனா கண்டிப்பாக பிரச்சனை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு பிரச்ச அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கார்த்தி நம்மளை கண்டுபிடிச்சிட்டான், சீக்கிரமாக நீ அந்த ஊரை விட்டு கிளம்பிடு, நான் உனக்கு காசு தரேன், நான் சொல்கிற இடத்துக்கு வந்துடு அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் தனியாக மீட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு இடத்த நம்ம கார்த்தியும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்ச்சியாக பார்த்துறாரு. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்குங்க கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.